Hey hello guys, welcome to bad story. ரொம்ப நாள் கழிச்சு இந்த சேனலில் வீடியோ போகிறாங்க. ஸோ ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. சாதி வெப்சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த ஜவானிக்கு லஸ்ஸின்னு சொல்லிட்டு சீசன் 1 எபிசோடு 1 தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெப்சீரிஸ் சும்மா வேற லெவலில் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. அவளை பார்த்தோன்னா ஒரு லேப்டாப்ல வீடியோ பார்த்துட்டு தனக்கு தானே அவ என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதாங்க இவளோட ருட்டீன் ஒர்க்கு. இப்போ இவ தனக்கு தானே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப மறுநாளும் காட்டுறாங்க. மறுநாள் என்ன பண்றான்னா ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வந்து தன்னுடைய பெட்ரூம்ல ஓபன் பண்ணி அதுல வீடியோ பார்த்துட்டு அவ தனக்கு தானே என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாளா. இப்படியே இவ என்ஜாய் பண்ணும்போது உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் சத்தமா பண்ணிட்டு இருப்பாளா. திடீர்னு பார்த்தோன்னா கதவு திறந்துட்டு ஒருத்தவங்க உள்ள வருவாங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவளை செம்மையா திட்டுவாங்க. இவங்க வேற யாரும் இல்ல, இவங்க நம்ம ஹீரோனுடைய அம்மா தாங்க. வந்தவ ஏய் பிரீத்தி என்னடி பண்ற அப்படி சொல்லும் போது, அம்மா ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லும் போது, சீ வாய மூடி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. எப்படி இதே மாதிரி பழக்கம்லாம் உனக்கு எங்கிருந்து வந்தது, உன் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாளா அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா இதெல்லாம் நார்மல் தாம்மா, இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது, உனக்கு செருப்பு பிஞ்சிரும், இதெல்லாம் தப்பான வேலை, இப்படியெல்லாம் பண்ண சொல்லி உனக்கு யார் சொல்லி கொடுத்தது, நீ இதே மாதிரி பண்ணனா உன்னோட சங்கதியே இல்லாம போயிடும், முதல்ல எழுந்துரு, முதல்ல இந்த விஷயத்த நான் உங்க அப்பாட்ட சொல்ல போறேன் அப்படி சொல்லும் போது, இவளும் ஐயோ அப்பாட்ட எல்லாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாளா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் முடியாது, இது நான் சொல்லி ஆவேன்னு சொல்லிட்டு இப்ப அவளை வேகமா துணியெல்லாம் போட வச்சுட்டு நேரா அவங்க அப்பா கிட்ட இழுத்துட்டு போவாங்க. அங்க பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா வீட்டுக்கு வந்த பில்லை பார்த்துட்டு இந்த அம்மாவும் பொண்ணு சேர்ந்துட்டு இவ்வளவு செலவு பண்றாங்க, காசு என்ன மரத்துலயே காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டே இருக்கும்போது இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பொண்ணை கூட்டு போவாங்களா. போனதோடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க பொண்ணு என்ன பண்ணிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பண்ணா அப்படின்னு இவங்க கேட்பாங்களா. உங்க பொண்ணு ரொம்ப அசிங்கமான வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்ன அசிங்கமான வேலை செய்யறா அப்படின்னு சொல்லும்போது, அதான் உங்க பொண்ணு தனியா உட்காந்துட்டு லெசி கடைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, லெசி கடையிறது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லும்போது, நீங்க என்ன லூசாங்க, நான் தனியா பண்ணுவோம் தெரியுமா, நீங்க கூட பிசினஸ் ட்ரிப்பா வெளியே போயிட்டீங்கன்னா நான் வீட்டுல தனியா செய்வேன் இல்லையா, அந்த வேலை தான் இவ பண்றா அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ தனியா செய்வ, என்ன உட்காந்து சமைச்சியா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நீங்க சரியான மரமண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவருடைய காதுல போயிட்டு அந்த விஷயம் சொன்ன உடனே அதை கேட்ட உடனே அவரும் டென்ஷனா வராச்சு, இப்படி எல்லாமா செஞ்சா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா முதல்ல இவளை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைங்க, இங்கெல்லாம் செட்டே ஆக மாட்டா அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே அவளை சீக்கிரமா நான் யூஎஸ் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, உடனே இதை கேட்ட நம்ம ஹீரோனையும் கண்டிப்பா நான் யூஎஸ் போக மாட்டேன், நான் இந்தியால தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கோச்சிக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுவாங்க. போனவன் என்ன பண்ணுவானா நேரா அவ ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு, ஹே ரேகா நீ சொன்ன மாதிரி நான் வீட்டுல உட்காந்துட்டு லெசி கடைஞ்சிட்டு இருந்தேனா அது எங்க அம்மா பாத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி நீ என்ன லூசா, லெசி கடையிறது எவ்வளவு சீக்கிரட்டா மேட்டர் தெரியுமா, ஊருக்கே தெரியற மாதிரி கதவு ஓபன் பண்ணிட்டா செய்வ அப்படின்னு சொல்லும்போது, இல்லடி நான் செய்யற அவசரத்துல கதவு போட்டாதான் வந்துட்டேன், எங்க அம்மா அதை பாத்துட்டாங்க, பார்த்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்க அப்பாட்ட சொல்லிட்டு என்ன வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, எது வெளிநாட்டுக்கா, சூப்பரா இருக்குமே, ஜாலியா போயிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அங்க என்ன ஒன்னும் சுத்தி பார்க்க அனுப்பலடி, எனக்கு படிக்க வைக்கிறதுக்காக வெளிநாட்டை அனுப்புறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டு அவன் என்ன சொல்லுவானா, சரிடி அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல எங்க அம்மா நீ தான் இந்த மேட்டர் சொல்லி கொடுத்தேன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, எப்படியும் இப்ப உங்க வீட்டுக்கு தான் வருவாங்க அப்படி சொல்லும்போது, ஐயோ நீ மாட்டினது இல்லாம இப்ப நானும் மாட்டிப்பேனே, என்னடி பண்றது அப்படி சொல்லும் போது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நான் உன்னை பண்ண போறேன், நான் வீட்டை விட்டு வெளியே போக போறேன் அப்படி சொல்லும்போது, நீ அப்படி வெளியே போனா உங்க அப்பா உன்னை ஈஸியா கண்டுபிடிச்சிருவாரே அப்படி சொல்லும்போது, அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சொல்றது கரெக்ட் தான், எப்படியும் எங்க அப்பாட்ட நான் மாட்டிப்பேன், என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, பேசாம எங்க தாத்தாவோட வீட்டுக்கு போயிடுறேன், ஏன்னா எங்க அப்பா எங்க தாத்தா வீட்டுக்கு தான் வரமாட்டாரு, கிட்டத்தட்ட எங்க தாத்தா வீட்டு வந்து 15 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் இன்னும் அங்க போகவே இல்லை, ஸோ இன்னைக்கு நைட்டு நான் கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படி சொல்லும்போது, அதுக்கு ஹீரோனோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நானும் உன் கூட வரேன்டி, நானும் இங்க இருந்தா மாட்டிப்பேன் அப்படி சொல்லும்போது, அப்படியா சரி ஓகே நீ ஒன்று பண்ணு, நைட்டு நான் யாருக்கும் தெரியாத பேக் பண்ணிட்டு ரெடியா இருக்கேன், நீ வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கோ சரியா அப்படி சொல்லும்போது நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டும் ஓகே சொல்லிடுறாங்க. இப்படி எந்த சீனா கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. நைட் டைம்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி ஒரு சூட் கேஸ் எடுத்துட்டு ரெடியா இருக்கும் போது கொஞ்ச நேரத்துல நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஹீரோனை பிக்கப் பண்றதுக்கு வந்துருவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து கார்ல கிளம்புனதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. இப்ப கார் பார்த்தோன்னா ஒரு வீட்டு முன்னாடி வந்து நிக்குங்க. உடனே ஹீரோன் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு போயிட்டு காலிங் பெல் அழுத்தும் போது கொஞ்ச நேரத்துல அங்க அந்த வேலைக்காரன் வருவாங்க. வேலைக்காரன் நம்ம ஹீரோனை பார்த்துட்டு, அடே மேடம் நீங்களா, என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க அப்படி சொல்லும் போது, இல்ல எனக்கு தாத்தாவை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் நான் வந்தேன். ஆமா தாத்தா எங்க அப்படி சொல்லும் போது, தாத்தா மேல கேர்டேக்கர் கூட இருக்காரு, அவருக்கு கொஞ்சம் வாம கொடுத்துட்டு இருக்காங்க அப்படி சொல்லும் போது, ஆமா மேடம் இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு உங்களோடதா அப்படி சொல்லி கேட்கும் போது, நீ எதை சொல்ற அப்படி சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல கார் சொல்றேன் அப்படின்னு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கார் இவங்களோடது, இவன் என்னோட ஃப்ரெண்டு அப்படி சொல்லும் போது, இவங்களது ரொம்ப பெருசா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் டபுள் மீனிங்கா சொல்லும் போது அந்த வேலைக்காரனை அந்த ஹீரோனோட ஃப்ரெண்டு ஒரு மாதிரியா பாப்பாங்களா, இவனும் ஒரு மாதிரியாவே ரெண்டு பேர்த்து சைட் அடிச்சிட்டு இருப்பான். இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து களைச்சி வந்திருக்கோம், ஸோ எங்களுக்கு ஏதாவது சாப்பிட மேல எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனோட ஃப்ரெண்டு சொல்லும் போது இப்போ இவனும் சரி மேடம் சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இப்போ அவங்க பின்னாடி நின்று பயங்கரமா சைட் அடிச்சிருப்பாங்க. இப்படி இந்த சீனா கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா கார்டன்ல ஒரு தாத்தாவும் அதுக்கப்புறம் பக்கத்துல அவங்க கேர்டேக்கரும் உட்காந்துட்டு நீங்க இதே மாதிரி ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு சீக்கிரமா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனி வராங்க. வந்த உடனே தாத்தா அப்படி சொல்லும் போது, ஏமா வாமா என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க அப்படி சொல்லும் போது, எனக்கு உங்களை பார்க்கணும் தோணுச்சு அதான் நான் வந்தேன் அப்படி சொல்லும் போது, சரி ஓகே ஆமா எங்க உங்க அப்பா அம்மா காணோம் அப்படி சொல்லும் போது அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு ஊர்ல நிறைய வேலை இருக்கு, ஸோ அவங்க வரவே இல்லை, எனக்கு உங்களை பார்க்கணும் தோணுச்சு அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. சரி இந்த பொண்ணு யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இவ என்னோட ஃப்ரெண்டு தாத்தா அப்படின்னு சொல்லும் போது, சரி ஓகே ஆமா இவர் யார் தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, இவர் என்னோட கேர்டேக்கர், இவரோட பேர் ராஜு அப்படின்னு சொல்லும் போது இப்ப அந்த ராஜு என்ன பண்ணானா நம்ம ஹீரோனை பார்த்துட்டே இருப்பாங்களா. ஹீரோனை பார்த்தோன்னா அவரை வச்ச கண்ணு வாங்காம பயங்கரமா சைட் அடிச்சுட்டே இருக்கும் போது இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி பெட்ரூம்ல உட்காந்துட்டு அப்படியே கனவு கண்டுட்டே இருப்பாளா. பக்கத்துல பார்த்தோன்னா அவன் ஃப்ரெண்டு உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது இவன் என்ன கனவு காண்டுவானா, அந்த டாக்டர் இருக்கான் இல்லையா, அதாங்க அந்த கேர்டேக்கர். அவன் என்ன பண்ணுவானா, இவ கூட சேர்ந்து மேட்டர் பண்ற மாதிரி கனவு பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் செம்மையாவே இருக்கும். இவ அவனோட பெட்ரூமுக்கு போற மாதிரியும் அவர் இவளை கட்டி பிடிச்சிட்டு செம்மையா கிஸ் பண்ணிட்டு வெறியா மூடி ஏத்துற மாதிரியும் கனவு கண்டுட்டு இருப்பாங்க. இந்த சீன்ஸை பார்த்தோன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஆட்டம் எடுத்திருப்பாங்க. இப்படி அந்த டாக்டர் கூட இவ மேட்டர் பண்ணி முடிச்ச உடனே உடனே இவளை அந்த டாக்டர் ஷேக் பண்ற மாதிரி காட்டுவாங்களா. என்னன்னு பார்த்தோன்னா அவளோட ஃப்ரெண்டு அவளை எழுப்பிடுவாங்க. என்னடி உட்காந்துட்டே கனவு கண்ற அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு கிடையாது அப்படின்னு இவ சொல்லுவாளா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே எதுக்காக இங்க உட்காந்துருக்க, வா போயிட்டு ஊரை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நான் போயிட்டு தாத்தாவோட ரூமுக்கு போறேன், நீ ஒண்ணு பண்ணு, நம்ம வேலைக்காரன் இருக்கான் இல்லையா அவனை கூட்டு போ அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்டா அவ டென்ஷன் ஆயிடுவா. என்னடி உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நானு என்னை போயிட்டு வேலைக்காரன் கூட போய் ஊர் சுத்த பார்க்க அனுப்புற, நீ என் கூட வர மாட்டியா, என்னை இப்படி அனுப்பிட்டு நீ அந்த டாக்டர் கூட மேட்டர் பண்ணலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லும் போது, இல்லடி நீ சொல்லி கொடுத்த மாதிரி தான் ரொம்ப நாளா எனக்கு நானே பண்ணிக்கிட்டேன், ஆனா இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியல, எப்படியாச்சும் அவனை கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறேன் அப்படி சொல்லும் போது, நான் சொல்றது கேளு, அவனை கரெக்ட் பண்ணணும்னு வச்சுக்கேன் நீ சில ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும், போனோடனே எல்லாம் அவனை கரெக்ட் பண்ண முடியாது, எப்படி கரெக்ட் பண்றது அப்படி சொல்லும் போது, நீ அங்க போயிட்டு ரொம்ப ஹாட்டா அப்படியே கியூட்டா சிரிக்கணும் தெரியுமா, அப்படி சிரிச்சனா அவனே மயங்கி உன் கூட வந்துருவான் அப்படி சொல்லும் போது, எங்க சிரி அப்படி சொல்லும் போது இவ்வளவு ஃபன்னா சிரிப்பாளா, சீ இப்படி எல்லாம் சிரிச்சனா அவன் வரைய மாட்டான், நான் சொல்ற மாதிரி சிரின்னு சொல்லிட்டு இவ சொல்லி கொடுப்பாளா. அதை கேட்டு நம்ம ஹீரோனி செய்யும் போது செஞ்சுட்டு இப்ப அவன் என்ன கேட்பானா, சரி ஓகே இப்படி சிரிச்சு அவன் கரெக்ட் ஆகலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு ஹீரோனோட ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்றது கேளு, நீ ஒண்ணு பண்ணு, அவனை உன்னோட ரூமுக்கு வர வை, அப்படி ரூமுக்கு வரும்போது நீ என்ன பண்றனா வழக்கம் போல லேப்டாப்ல பணம் பார்த்துட்டு உனக்கு நீயே செஞ்சுக்கோ. அப்படி செய்யறத பார்த்த உடனே அவனுக்கு செம மூடாயிடுமா. உடனே ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவனை உள்ள கூப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னசென்ட்டா பேசி அவனை கரெக்ட் பண்ணி மேட்டர் பண்ணு அப்படி சொல்லும் போது, சரி ஓகே கரெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி அவன் செய்வான் அப்படி சொல்லும் போது, இதுக்கு இவங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்ற மாதிரி பொறுமையா செய்யுன்னு சொல்லிட்டு இவங்க சில செய்கைகள்லாம் செய்வாங்க பாருங்க, செம ஆட்டாவே இருக்கும். இப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவானா, சரி ஓகே நீ இதே மாதிரி செஞ்சிரு, நான் உன்னோட வேலைக்காரன் கூட வெளியே போயிட்டு சாயந்தரம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுவாங்க. இப்போ இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணாங்கன்னா நேரா அவங்க தாத்தாவோட ரூமுக்கு போவாங்க. போன உடனே ஐயோ தாத்தா தூங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல அந்த கேரக்டர் உட்காந்துருப்பாங்க. இப்ப அவங்க என்ன கேட்பாங்கன்னா, என்னங்காச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல தாத்தாக்கு ஒண்ணு கொடுக்கலான்னு வந்தேன், அதான் அவர் தூங்கிட்டாரு, அதான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எதா இருந்தாலும் சொல்லுங்க, இல்லைன்னா என்கிட்ட கொடுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இது தாத்தாட்ட தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன கொடுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்பாரா. இல்ல தாத்தாவுக்கு குட் நைட் கிஸ் கொடுக்கணும், சோ அதை நீங்க எங்க தாத்தாட்ட கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் கொடுத்துறேன் நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணுவானா போயிட்டு அவரோட கண்ணத்துல கிஸ் பண்ண உடனே இப்ப அவருக்கு அது ஒரே சந்தோஷமா இருக்குமா. இவ்வளவு அங்கிருந்து வெக்கப்பட்டுட்டு நேரா அவரோட ரூமுக்கு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் அவ ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி இவன் என்ன பண்ணுவானா நேரா போயிட்டு ஒரு துண்டு மட்டும் கட்டிட்டு வந்து அவளோட பெட்ரூம்ல உட்காந்துட்டு அவ தனக்கு தானே சுயன்பம் பண்ணிட்டே இருப்பாளா. இப்படியே பண்ணிட்டே இருக்கும்போது ரொம்ப சத்தம் போட்டு பண்ணும்போது இவனே எதிர்பார்ப்பானா அந்த டாக்டர் எப்படியாச்சும் வருவான், சரி அவனை பண்ணலான்னு பார்க்கும்போது இப்ப வெளியில பார்த்தோன்னா அந்த வேலைக்காரன் வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணுவானா நம்ம ஹீரோன ரூம்ல இருந்து ஏதோ சத்தம் வருது பார்த்த உடனே உள்ள ஏதோ சம்பவம் நடக்குது போலன்னு சொல்லிட்டு கதவு ஓபன் பண்ணி பார்த்துட்டு இவன் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது உடனே இவன் என்ன பண்ணுவானா டப்புன்னு உள்ள போயிட்டு அட மேடம் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே இவங்கள பயந்துட்டு அட ராஜு நீயா அப்படின்னு சொல்லும் போது இதனோட ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமா பார்த்துடலாங்க. இதோட விடுறது நான் உங்கள் mister PJ. Thank you guys.